இன்னைக்கான வீடியோவில் விடுகதை பார்க்க போகிறோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதிதாக இருக்கும்போது கருப்பாய் மாறும், பயன்படுத்தும் போது வெள்ளை, அது என்ன? இதற்கான விடை சாக்போர்டு. எது அதிகமாக இருக்கிறதோ அவ்வளவு குறைவாக பார்க்க முடியும், அது என்ன? இதற்கான விடை இருள். 6 பக்கங்கள் மாறும், 21 புள்ளிகள் உள்ளன, ஆனால் பார்க்க முடியாது, அது என்ன? இதற்கான விடை பகடை. அடுத்த கேள்வி, எப்பொழுதும் சோர்வு அடையாமல் முற்றத்தை சுற்றியிருப்பது அது என்ன? இதற்கான விடை வேலி. அடுத்த கேள்வி, 13 இதயங்கள் உள்ளன, ஆனால் வேறு எந்த உறுப்புகளும் இல்லை, அது என்ன? சீட்டு விளையாடும் தளம். அடுத்த கேள்வி, நான் கடலின் நடுவிலும் எழுத்துக்களின் நடுவிலும் காணப்படுகிறேன், நான் யார்? சி என்ற எழுத்து.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஒரு லைக் போடுங்க.